பார்ட் ஃபைவ் நல்லாவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இனி நாங்க பார்ட் சிக்ஸை பார்க்கலாம். கிச்சன்ல கத்தியை வச்சுக்கிட்டு இருந்த இந்த செவத்த பொண்ணை சித்திக்காரி பார்த்து ஒரு நிமிஷம் பயந்து போயிடுறா. இதை பார்த்த செவத்த பொண்ணும் எதுவுமே பண்ண முடியாம அந்த பிரிட்ஜை திறந்து ஒரு பழத்தை எடுத்துக்கிட்டு வெளியே வந்துடுறா. அந்த கருத்த பொண்ணும் அப்பாவும் பெட்ல உட்காந்து அன்பா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு செவத்த பொண்ணு கொஞ்சம் புக்ஸோட வாரா. இவங்க அன்பா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த செவத்த பொண்ணு கொஞ்சம் சிரிச்சிட்டு அவங்க பக்கத்துல போய் நின்று, இந்தாம்மா தங்கச்சி, இனிமே நீ வேலை ஒண்ணு பார்க்க வேணாம், படிக்கணும்னு சொல்லி அந்த புக்ஸை அந்த கருத்த பொண்ணு கையில கொடுக்கும்போது அந்த கருத்த பொண்ணும் ரொம்பவே சந்தோஷமா அந்த புக்ஸை வாங்கி அந்த பெட்ல உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறா. அந்த செவத்த பொண்ணு அப்பாவோட அன்பா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சித்திக்காரி வந்து, வீட்டுல தலைக்கு மேல வேலை இருக்கு, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க வான்னு சொல்லி அந்த பொண்ணை இழுத்துக்கிட்டு போகும்போது செவத்த பொண்ணு கருத்த பொண்ணு கையை பிடிச்சி என்னோட தங்கச்சி படிக்கணும், அவளை விட்டுட்டு போன்னு சொல்றா. அதுக்கு அந்த சித்திக்காரியும் செவத்த பொண்ணு முகத்தை பார்த்துட்டு ஒரு பிளானோட அங்கிருந்து வெளியே போறா. இப்படியே மறுநாள் ஆகுது. கொஞ்சம் பேப்பர்ஸை கொண்டு வந்து அந்த முடியாம இருக்க அப்பா கையை பிடிச்சி கை நாட்டு வாங்கலாம்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்த கருத்த பொண்ணு வேணா சித்தி அப்பா விட்டுருங்க விட்டுருங்கன்னு காலில் விழுந்து கதறும் போது அந்த பொண்ணை எத்தி விட்டுட்டு அந்த பொண்ணோட அப்பாவை அடிச்சு கை நாட்டு வாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. சித்தியால முடியாம போயிருது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த செவத்த பொண்ணு இவளை ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லி அவ நைட் தூங்கிக்கிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு வகையான கெமிக்கலை கொண்டு போய் அவ கண்ணை திறந்து கண்ணிலேயே கொட்டி விட்டுறா. இதனால சித்திக்காரிக்கு கண் பார்வை போயிருது. இவ பெட்ல உட்காந்து தண்ணி தண்ணின்னு கேட்டு கதறிக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு வந்த கருத்த பொண்ணு அங்க இருந்த தண்ணி கிளாஸ் எடுத்து சித்தி கொடுக்கும் போது அந்த செவத்த பொண்ணு இதை பார்த்துட்டு அந்த தண்ணி கிளாஸ் பறிச்சு அந்த தண்ணியை அதே இடத்துல கீழே ஊத்துறா. அந்த தண்ணியை சித்திக்காரியும் கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சி அவ தாகத்தை தீர்த்துக்கிறா. இதுக்கப்புறமா அந்த சித்திக்காரியை இழுத்துட்டு போய் அவங்களோட பாத்திரங்கள்லாம் கழுவுறதுக்காக அந்த இடத்துல தள்ளி விடுறா. அந்த நேரம் சித்தி சொல்றா, என்னால பார்க்க முடியாது, இந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு சொல்லும் போது அப்ப அதுக்கு அந்த செவத்த பொண்ணு சொல்றா, அப்ப நீ இந்த வீட்டுல இருக்கிறதுல அர்த்தமே இல்ல, நீ இங்க இருந்து வெளியே போலான்னு சொல்லி சித்திக்காரியை இழுத்துட்டு போய் வீட்டை விட்டு வெளியே தள்ளுறா. வெளியே போய் வந்த அப்பாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. உடனே அந்த சித்தியை தூக்கி விட்டு செவத்த பொண்ணு பார்த்து சொல்றாரு, வேணாமா அவங்க பாவம் அந்த வீட்டிலே இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்ப அதுக்கு அந்த செவத்த பொண்ணு சொல்றா, இவன் நம்ம வீட்டுல இருந்தா நாங்கெல்லாம் உயிரோடவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அப்பாவையும் தங்கச்சியையும் வீட்டுக்குள்ள போயிடுறா. இதோட பார்ட் சிக்ஸ் முடியுது. உங்களுக்கு பார்ட் செவன் அடுத்த பார்ட்ல தரேன். ஆடியன்ஸோட எனக்கு ரொம்பவே பேச முடியாம இருக்கு, ஏன்னா நான் பண்றது ஷார்ட் பிலிம்னால. நன்றி.